நாடை சுடுகாடு ஆக்கிட்டாங்க. இதுல என்னடா நிலைமை அப்படின்னா, எல்லாம் சந்தோஷமா போய் வாங்கிட்டு இருக்கான் சொல்றாங்க. அம்புட்டு பேர் சந்தோஷமா குதூகலத்துல இருக்காங்க. குதூகலத்துல இருக்கிறவன்ட்ட வந்து பேசிப்பார், வா ஏடிஎம் வாசல்ல வந்து நின்றுப்பார், குதூகலம் எப்படி குதூகலம்ன்றதை உனக்கு காட்டுவாங்க. இதுதான் நிலைமை யதார்த்தம். இந்த உன்னுடைய மத்திய அமைச்சரே பாதிக்கப்பட்டிருக்கானா இல்லையா? சதானந்த கவுடாங்க மத்திய அமைச்சருங்க, அவருடைய தம்பி ஆளு வந்து ரொம்ப சீரியஸ் கண்டிஷன் ஆகி மங்களூர்ல உள்ள ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. மூணு லட்சம் ரூபா ரெண்டு லட்சம் ரூபா கட்டிட்டாங்க. ஆளு மூத்தாயிட்டாரு, இறந்துட்டாரு. இப்ப டெட் பாடி வாங்கணும். நாற்பத்தெட்டாயிரம் ரூபா பழைய ஐநூறு ஆயிரம் ரூபா நோட்டை கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. வாங்க மாட்டேன், ஒழுங்கா வந்து புதிய ரெண்டாயிரம் ரூபா நோட்டு கொடுத்தா டெட் பாடி கிடைக்கும், இல்லாட்டினா நீ டெட் பாடின்ட்டாங்க. கடைசி என்ன, நாங்க வந்து மத்திய அமைச்சருடைய உறவினர் தெரியுமா, அவர் யாரு தெரியுமான்னு இருக்காங்க. எவனா இருந்தாலும் வர சொல்றான் அவனையும். சதானந்தா கவுடாவே ஸ்பாட்டுக்கு போறாரு. ஸ்பாட்டுக்கு போய் என்ன அப்படின்றாரு. அதெல்லாம் வாங்க மாட்டோம், புது நோட்டு கொடு கடிஞ்சு கதறாரு. நான் மத்திய அமைச்சரா அப்படின்னு எல்லாம் சொல்றாரு. அதெல்லாம் முடியாது, எழுதி கொடுன்னு கேக்குறாங்க. அவன் லெட்டர் பேட்ல பிரிண்ட் போட்டு கொடுக்குறாங்க. உன்கிட்ட வந்து பழைய ரூபாய் நோட்டுகள் நாங்கள் வாங்க மாட்டோம் அப்படின்னு போட்டு கடிதத்தை கொடுத்தவனையும் வேற வழி இல்லாம அவன் வீட்டுக்கு போய் செக்கு போட்டு கொடுத்துட்டு வெளியே வந்து பேட்டி கொடுக்குறான் பாருங்க. இப்பதான் நாட்டு மக்கள் படக்கூடிய துன்பத்தை எல்லாம் நான் உணர்றேன், மக்கள் எப்படிலாம் கஷ்டப்படுறாங்கன்னு நானே கண்கூடாக பார்த்து விட்டேன், நானே அனுபவித்து விட்டேன். இது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாத்தியா, இதுக்கு பேர் தான் தன்வினை சன்னை சுடும். நாளைக்கு இதே மாதிரி மோடி நடு ரோட்ல நிக்கக்கூடிய ஒரு நிலை வரும் கட்டாயம். அப்படிப்பட்ட நிலை ஏற்படும். ஏன்னா மக்களுடைய பாதிப்பு, அந்த பாதிக்கப்பட்டவனுடைய உள்ள கிடக்க இருக்க சும்மா விடாத அவனைய. எத்தனை தந்தை இறந்திருக்கான் தெரியுமா, தன்னுடைய பொண்ணு கல்யாணம் முடிக்க முடியாம. எத்தனை தாய் தந்தையர் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா, தங்களுடைய பிள்ளைகளுடைய உயிர் போனதுனால. படித்து படிக்க இது பீஸ் கட்ட முடியலன்னு சொல்லி மாணவன் தற்கொலை பண்ணிக்கிட்டு செத்து இருக்கிறான். இதெல்லாம் என்னன்னா சந்தோஷமா இருக்காங்க மக்கள்.